ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் முருகனடியார்கள் பக்தி சேனலில் SUBRAMANYA BHUJANGAM தமிழில் பகுதி பனிரெண்டில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை அருட்பாமாலையுடன் உங்களுக்கு விளக்கத்தை அளிப்பதற்காக நான் இன்று உங்களுடன் இணைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். பனியென்று முளவாயோர் பங்கம் படாமல் பரிபூர்ண ஒளியோடு பல திக்கு நிலவை நனி வீசுமதி மூவிரண்டென்று முழவேல் நளிர் செந்திலோ நாறு முகமொக்குமாலோ முகம் ஒக்குமாலோ. பனியென்று முளவாயோர் பங்கம் படாமல் பரிபூர்ண ஒளியோடு பல திக்கு நிலவை நனி வீசுமதி மூவிரண்டென்று முழவேல் நளிர் செந்திலோ நாறு முகமொக்குமாலோ முகம் ஒக்குமாலோ.
திருமுருகன் செந்தில் ஆண்டவரின் அழகிய திருமுக சிறப்பு. எப்பொழுதும் குளிர்ந்தவனாய் களங்கம் இல்லாதவனாய் பரிபூரண நிலவை எல்லா திக்கிலும் வீசுகின்ற மதியங்கள் ஆறு என்றைக்கும் உள்ளவனால் அவை செந்திலாதிபதி முகங்களுக்கு ஒப்பாகும். அவ்வாறு இல்லாமையால் முருகன் திருமுகங்கள் ஒப்பில்லாதவையாம் என்ற அழகிய கருத்து.
சிவன் மைந்த நகை என்ற அனமென்று மேவி திகழும் கடைக்கண்கள் எனும் வண்டுலாவி தவவின் சொலமுதூறு கொவ்வைச் செவ்விதழ் சேர் சலசங்களெனுமாறு முகமென்று காண்பேன் முகம் என்று காண்பேன். சிவன் மைந்த நகை என்ற அனமென்று மேவி திகழும் கடைக்கண்கள் எனும் வண்டுலாவி தவவின் சொலமுதூறு கொவ்வைச் செவ்விதழ் சேர் சலசங்களெனுமாறு முகமென்று காண்பேன் முகம் என்று காண்பேன்.
சிவனின் மைந்தனாகிய உன் முகத்தில் விளங்கும் புன்னகை தாமரை மலர்ந்திருக்கும் அன்னப்பறவைக்கு நிகரானது. எப்பொழுதும் சலித்துக் கொண்டிருக்கும் உன் கடைக்கண் பார்வையோ தாமரை மலரில் உள்ள வண்டுகளுக்கு ஒக்கும் மேன்மையான அமுது ஊறும் இன்சொற்களை உடைய திருவாயிதழ் தாமரை இதழ் ஒக்கும். இத்தகைய ஆறு செந்தாமரை மலர்களை போன்று உள்ள உன் ஆறு முகங்களை என்று காண்பேன்? சலசம் தாமரை தவ மிகம் அனம் அன்னம். மீண்டும் நாளை திருமுருகனின் திருக்கண்களில் சிறப்பு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பர சென்மனார் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.